ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு ஆருத்ரா தரிசனம் குறித்து சிந்திக்க முற்படுகின்றோம். நட்சத்திரங்கள் மொத்தம் 27. அவற்றுள் திரு என்ற அடைமொழி கொண்ட நட்சத்திரம் 2. திருமாலுக்கு உரிய நட்சத்திரமாக திருவோணமும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக திருவாதிரையும் குறிப்பிடப்படும். அந்த வகையில் மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமானது சிறப்பானதாக போற்றப்படுகிறது. நடராச பெருமானுக்கு ஆண்டிற்கு 6 அபிடேகங்கள் நடைபெறும். அவை சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், மார்கழி திருவாதிரை, ஆவணி, புரட்டாசி, மாசி மாதங்களில் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் அபிடேகம் நடைபெறும். இந்த 6 அபிடேகங்களில் மார்கழி மாதம் நடைபெறக்கூடிய திருவாதிரை நாள் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. திருவாதிரை என்ற சொல்லிற்கு வடமொழியில் ஆருத்ரா என்று பெயர். பிறவாயாக்கை பெரியோனான சிவபெருமானுக்கு நட்சத்திரம் உண்டா என்ற ஐயம் அனைவருக்கும் ஏற்படும். அதற்கு ஒரு தொன்மக்கதை சொல்லப்படுவது உண்டு. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது. இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. நாவுக்கரசு பெருந்தகையார் சிவபெருமானை குறிப்பிடும்போது வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன் என கூறி ஆதிரை என்ற நட்சத்திரத்துக்கு தலைவனாக சிவபெருமான் விளங்குவதாக பாடுகிறார். சிவபெருமானுடைய 25 வடிவங்களில் ஆடல்வல்லான் என்று அழைக்கக்கூடிய நடராசர் வடிவமும் ஒன்று. இந்த நடராசர் வடிவத்தை காணக்கூடிய பேறு இருந்தால் மட்டுமே தனக்கு மனித பிறவி வேண்டும் என்பதை குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே எனப் பாடுவார் நாவுக்கரசர். அத்தனை சிறப்பு வாய்ந்த நடராசர் திருமேனிக்கு நாளை ஆதிரை முழுநிலவு நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பான வழிபாடு நடக்கும். குறிப்பாக இறைவன் தாண்டவம் ஆடியதாக சொல்லப்படும் 5 சபைகளிலும், அதாவது ரத்தின சபை திரு ஆலங்காடு, கனக சபை சிதம்பரம், வெள்ளி சபை மதுரை, தாமிர சபை திருநெல்வேலி, சித்திர சபை திருக்குற்றாலம் மற்றும் திரு உத்தரகோசமங்கை தலத்திலும் மிகச் சிறப்பான வழிபாடு நடைபெறும். மார்கழி திருவாதிரை நாளன்று நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார். அதேபோல் இன்றுதான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அருள் புரிந்ததாக கூறப்படுகிறது. இந்நாளிலேயே பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாக கருதி இன்றும் கூட கன்னிப்பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டி இந்நாளிலே வழிபடுகின்றனர். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம்தான். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை இன்னும் சிறப்பு சேர்ப்பதாகும். ஞானசம்பந்தர் செய்த அற்புதங்களில் பூம்பாவையை உயிர்ப்பித்த நிகழ்வும் ஒன்று. அப்போது அவர் பாடிய பதிகத்தில் பல சிறப்புகளை எடுத்து கூறுகிறார். அதில் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவா என்று ஆதிரையின் சிறப்பை எடுத்துரைக்கிறார். நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை உணர்த்துவதாக அமையும் பொருட்டே நடத்தப்பட்டு வருகிறது. நடராச பெருமானின் நடனமே உலகின் அசைவிற்கு காரணமாக இருக்கிறது. சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் நடனம் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகிறது. அணுவின் அசைவும் நடராஜரின் நடனமும் ஒன்றாக கருதப்படுகிறது. அதனாலேயே அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று திருமூலர் கூறியுள்ளார். கடவுள் துகள் இக்ஸ்போசான் என்று பலவற்றை கண்டாலும் அது நடராஜரை தொடர்புபடுத்துகிறது. திருமூலரும் அப்படியே கூறுகிறார். கடவுளை அணுவின் அணுவே என்று பாடுகிறார். இப்படி அனைத்து சிறப்புகளையும் பெற்றுள்ள நடராச பெருமானை இந்த ஆதிரை நன்னாளில் வணங்கி அவருடைய அருளை பெற்று உய்வோம். திருச்சிற்றம்பலம்.